அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா பேசுகிறேன். இப்போது நாற்பத்தி ரெண்டு சைஸ் அளவுள்ள ஒரு சாதா ப்ளவுஸ், கிராஸ் கட்டிங் சாதா ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு துணி அதிகமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கிராஸ் கொஞ்சம் ஒரு லைன் போட்டுக்கிறேங்க. இன்னும் கீழே மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோம். இது வந்து துணி கீழே இப்படி ஓரம் பின்னாடி மடித்து அடிக்கிறதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டாச்சு. இனி ப்ளவுஸோட உயரம் எடுத்துக்கலாம். உயரம் வந்து இந்த டாட் பிடிச்சதுலேருந்து ஷோல்ட்ரு வரைக்கும் இப்படி வச்சு கரெக்டாக இந்த மடித்து அடித்ததில் மடித்து அடிக்கிறதுக்கு போட்டுக்கிற லைன்லேருந்து இப்படி எடுத்துக்கிறோம். இப்படி எடுத்துக்கிறோம். தையலுக்கு ஒன்று, இது ரெடி அளவு, இது தையலுக்கு ரெடி அளவு, இது தையலுக்கு. இதை ஒரு இப்படி ஒரு லைன் போட்டுக்கலாம். இனி இடுப்பளவு, இடுப்பளவு இப்படி ரெண்டு ஒரே இதாக வச்சு இந்த பக்கம் வச்சு இந்த மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கிறோம்னா அதிலிருந்து இப்படி வச்சு இப்படி குறிச்சுக்கிறோம் இடுப்பளவு. இது இடுப்பளவு. இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்து மறுபடியும் இப்படி பிடிச்சிக்கிறோம். அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ கீழே இது குறிச்சாச்சு. இனி உடம்பு சுற்றளவு. இப்போ வந்து நாம் இது வந்து இடுப்பு சுற்றளவு, இது வந்து டாட்டுக்கு டாட்டுக்கு ஒரு இன்ச்சு பிடிச்சிருக்கிறோமா, அதிலிருந்து கீழேருந்து ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோன்னு குறிச்சிக்கலாம். ஆம்கோல் வரைக்கும் இது ரெடி அளவு, இது தையலுக்கு. இப்போ நம்ம தையலுக்கு இருக்கிறதுல தான் வெட்டுறதுக்கு எடுத்துக்கணும். இப்போ உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ப்ளவுஸில் கொக்கியெல்லாம் கழட்டி விட்டுட்டு தான் உடம்பு சுற்றளவு அளவெடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இப்படி ஒரே நேராக வச்சுக்கணும். இப்படி நல்லா நேவி விட்டுட்டு இருபத்தி ஒரு இன்ச்சு வருதுங்க. இருபத்தி ஒரு இன்ச்சில் பாதி பத்தரை. அப்போது இருபத்தி ஒரு இன்ச்சில் பாதி பத்தரை இங்கே எடுத்துக்கிறோம். அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போது ஆம்கோல் அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ஆம்கோல் அளவு ஆறரை வருது. அளவு ஆறரை வருது. அதே அளவு தான் நாம் ஷோல்டருக்கும் வச்சுக்கணும். அதே அளவு தான் ஷோல்டருக்கும் ஆறரை இன்ச்சு வச்சுக்கிறோம். ஆறரை இன்ச்சு வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இல்லை ஒரு அரை இன்ச்சு முன்னாடி நாம் இங்கே வந்து ஆறரை இன்ச்சுன்னா இங்கே ஏழாக வச்சுக்கணும். ஏழாக வச்சு நாம் கோடு வந்து இப்படி போட்டுக்கணும் எப்போவுமே. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ரவுண்ட் அளவு கரெக்டாக வரும். இங்கே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாம் இதில் வந்து சரி பாதிக்கு நாம் உள்கழுத்துக்கு இப்போ ஆறரை இருக்குங்களா, ஆறரை இருக்குன்னா ஒரு மூன்றரை ஷோல்டருக்கு வச்சுக்கலாம். மிச்சம் வந்து உள்கழுத்துக்கு வச்சுக்கலாம். மூணு இன்ச்சு உள்கழுத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம் ஆம்கோலுக்கு. இப்போது மேலே ஷோல்டர் அளவுலேருந்து ஆம்கோல் வரைக்கும் ஆறரை இருக்கா, அதிலிருந்து மூணே காலுக்கு இப்படி ஒரு கோடு போட்டு இதிலிருந்து தான் இப்படி கொண்டு போகிறோம். நம்ம இப்போ உடம்பு சுற்றளவு பத்தரை எடுத்தோம். இப்போ இங்கே பத்தரை இருக்குது. பத்தரையிலிருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு இப்படி குறிச்சிக்கிறோம். இப்படி குறித்தோம்னா தான் நாம் இங்கிருந்து லைனு இப்படி கொண்டு போகணும். இப்போது ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு பார்த்துக்கலாங்க. ஒம்போதரை வருது. இப்போ நாம் ஒம்போதரை இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து கட்டிங் சைடு நாம் தையல் கூட்டதுலேருந்து தையல் குமார எடுத்துக்கணும். கரெக்டாக வருது ஒம்போதரை. அப்போ நாம் இப்படி மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இது வந்து உடம்பு சுற்றளவு பத்தரை இன்ச்சு, அதிலிருந்து தையல் கொன்றை, தையல் கொன்றையிலிருந்து கீழே தையல் விட்டது வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போது சென்ட்ரு பின்னாடி டாட் பிடிக்கிறதுக்கு அளவு எடுக்கணும். பின்னாடி டாட் பிடிக்கிறதுக்கு அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னா, முன்னாடி டாட் பாயிண்ட்டு டாட் பாயிண்ட்டிலிருந்து ஷோல்ட்ரு வரைக்கும் இப்படி வச்சுக்கணும். இதுதான் எப்போவுமே பின்பக்க டாட்டுக்கும் பிடிக்கிறதுக்கு இந்த உயரம்தான். இப்போ இதே அளவு தான் பின்னாடி முன்னாடி ரெண்டு பக்கம் எடுத்தோம்னா ஷோல்ட்ரு ஒரே மாதிரி இருக்குது, கீழே இறங்காது. அதுக்கோசரம் இந்த பாயிண்ட் அளவு வரைக்கும் இதிலிருந்து இப்படி வச்சு இந்த பாயிண்ட் அளவு வரைக்கும் எவ்வளோ வருதோ இழுக்கக்கூடாது, கரெக்டாக வச்சு இந்த அளவு தான் நாம் டாட் பிடிக்கிறதுக்கு எடுத்துக்கணும். இதுதான் டாட்டோட இது. நாம் தைக்கும்போது இந்த டாட் அளவுக்கு இதை குறிச்சிக்கலாம். இப்போ வந்து டாட் வந்து ஷோல்டரோட சென்டரில் வைக்கக்கூடாது, முக்கால்வாசி இது முக்கால் இதில் எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வச்சு இப்படி ஒரு கோட்டு போட்டு கோடு போட்டுக்கிறோம். இதுதான் டாட்டோட இது டாட் அளவு. இதிலிருந்து நாம் அரை அரை இன்ச்சு, இந்த அளவு அரை இன்ச்சு, அந்த அளவு அரை இன்ச்சு போட்டு இது பின்பக்கம் டாட்டு. இதே அளவுக்கு பின்னாடியும் குறிச்சிக்குவோம். இப்போது பின் கழுத்து பின் கழுத்து உயரம் பார்க்கலாம். இப்போ துணியோட இடுப்பு பகுதி ரெண்டையும் ஒன்றா வச்சு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு பின்பக்க உயரம் இப்படி எடுத்துக்கிறோம். இது ரெடி அளவு, இது தைக்கிறதுக்கு. இப்போ உள்கழுத்து மூணு எடுத்துருக்குறோம், அதே மூணு இங்கே குறிச்சிக்கிறோம். கழுத்து கொஞ்சம் அகலமாக வேணும்னா ஒரு கால் இன்ச்சு சேர்த்து குறிச்சிக்கிறோம். இப்போ இது ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போது கழுத்து வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இது பின்பக்க துணி வெட்டுறது அவ்வளோதாங்க. அளவு போட்டாச்சு. துணியை நாம் முதல் போடையிலேயே ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோம். கரைப்பகுதி நம்மளுக்கு எதுக்க வரணும், ஃபோல்டர் பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு ரெண்டாக மடித்து போட்டு தான் அளவு எடுக்கிறோம். இனி வெட்டிக்கலாங்க.
இது அதிகமாக இருக்கிற பகுதியை கொஞ்சம் வெட்டிக்கிறோம். இப்போது இந்த அளவுகளுக்கு ஒரு ஸ்மால் கட் போட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்கே பின்னாடி தைக்கிறதுக்கு மடி மடிச்சு அடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஸ்மால் கட்டு. அவ்வளோதாங்க இது பின்பக்க துணி. இனி கை வெட்டுறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது பார்ட் ஒன் பகுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.